الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد المرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فقد قال الله سبحانه وتعالى في القران المجيد والفرقان الحميد بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون صدق الله العلي العظيم <applause> அல்லாஹுபஹஹானா நம்முடைய அனைத்து அமல்களையும் கபூல் செய்து உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் செலுத்துவானாக அல்லாஹ் சுபஹான குரானிலே பலதரப்பட்ட மனிதர்களை பத்தி நரகவாசிகளை பத்தியும் சொர்க்கவாசிகளை பத்தியும் காஃபிர்களை பத்தியும் அதே போல சொர்க்கவாசிகளை பத்தியும் காபிர்களை பத்தியும் முஸ்லிம்களை பத்தியும் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம் யா ஐயுல்லு ஓ இமான் கொண்ட விசுவாசிகளை அதே போல யா ஐயுல்லே என்பதாக அல்லா சுபான அதிகம் அதிகமாக சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம் அதே போல இந்த வசனத்துல அல்லா சுஹானா பின் வரக்கூடிய வசனங்கள்ல முழுமையாக பார்த்தோம்னு சொன்னா அல்லா சுபஹானா சொர்க்கவாசிகளுடைய தன்மைகளை பத்தி சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய சுபச்செய்திகளை பத்தி அல்லாஹு முழுமையாக சொல்லி கொண்டே வரும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அதிகமான நரகவாசிகள் காஃபிர்கள் என்னென்ன செஞ்சாங்க அபிமார்களுக்கு என்னென்ன துன்பங்கள் கொடுத்தாங்க அதே போல தன்னுடைய வாழ்க்கை எவ்வாறு எல்லாம் கழிச்சாங்க என்பதாக நாங்க பார்த்தோம் ஆஹ் அல்லா சுஹான இப்பொழுது சொல்றான் ஒவ்வொரு சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹால கொடுக்கக்கூடிய வெகுமதிகள் என்ன சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய வெகு வெகுமதிகள் என்ன என்பதாக தாலா சொல்றான் முதலாவதாக சொல்லும்போது அல்லாஹ் சுபான் நஹத்தாலா சொல்றான் யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செஞ்சாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்குது என்பதாக அல்லாஹ் சுபஹான் தன்னுடைய குரான் ஷெரீஃப்ல வாக்குறுதளிக்கிறான் நவிசல் அல்லாஹா அலைவசல்ல அவங்க அதாவது குரானுடைய ஒரு போங்கு எப்படி இருக்கும்னு சொன்னா முதலாவதாக அல்லாஹு தாலா காபீர்களை பத்தி இறை நிராகரிப்பவர்களை பத்தி சொல்லுவோம் அதே போல அதற்கு எதிர்மறையா யார் இதே நம்பிக்கையாளர்களாக இருக்கிறாங்களோ அல்லாஹ வணங்கி கொண்டு தன்னுடைய ரப்ப எப்போதும் அனுதினமும் தன்னுடைய ரப்புடைய வாழ்க்கைய ரப்பு என்ன சொன்னானோ அந்த வாழ்க்கைய தன்னுடைய வாழ்க்கையை அமர்ச்சி கொண்டு இருக்கிறாங்களோ அவங்கள பத்தி அல்லாஹாலா சொல்லுவோம் அதே போல யாரு அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைகளை நிராகரிச்சு வாழ்ந்தாங்களோ அவங்கள அல்லாஹாலா சொல்லி கொண்டே வருவான் அப்ப முந்தி நமஸ் பார்த்தோம் அல்லாஹால யார் நிராகரிச்சாங்களோ அவங்கள பத்தி அல்லாஹால முழுமையா சொன்னான் நீங்க நபிய நீங்க அவங்கள்ட்ட என்ன சொன்னாலும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க என்னதான் நீங்க போய் செஞ்சாலும் அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாலும் அவங்க வந்து உங்க அவங்கள்ட்ட நீங்க செய்யறதும் ஒண்ணுதான் செய்யாமல் இருக்கிறதும் ஒண்ணுதான் அவங்க எந்த ஒரு நிலைமையிலும் அவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்க என்னதான் சொன்னாலும் அவங்க தன்னுடைய மனம் போன போக்கெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பாங்க என்பதாக அல்லாஹால பயந்து வாழ்ந்தாங்களோ யார் தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்காக அர்ப்பணிச்சாங்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்காக வேண்டி அல்லாஹத்தாலா சொருக்கத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கேன் என்பதாக சொல்லி இந்த வசனங்களை சொல்றான் அதுல முக்கியமாக ரெண்டு வகையான விஷயங்களை சொல்றான் ஒன்னு யார் நிராகரிச்சாங்களோ அவங்கள பத்தியும் சொல்றான் அதே போல யார் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்களோ அவங்களையும் சொல்றான் அப்ப இந்த ரெண்டையும் குறித்து பேசக்கூடியதுக்கு இந்த குரானுக்கு அந்த ஒரு வார்த்தையை சொல்றான் மசானி என்பதாக மசானி என்று சொன்னா இரண்டு இரண்டு வார்த்தைகள் அதாவது இரண்டு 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 விஷயங்களை சொல்லக்கூடியது ஒன்னு நிராகரிச்சதையும் சொல்லுவான் அதே போல இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லீம்களை பத்தியும் சொல்லுவான் இப்ப அங்க நரகவாசிகளை பத்தி சொன்னா அல்லாஹால அங்க சொர்க்கவாசிகளை பத்தியும் சொல்லுவான் ஒரு நரகத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே போக மாட்டோம் இல்லாட்டி சொர்க்கத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே போக மாட்டோம் அல்லாஹாலா சொர்க்கத்தை பத்தியும் சொல்லுவான் நரகத்தை பத்தியும் சொல்லுவான் அப்ப அந்த வகையிலதான் இங்க வந்து முஸ்லீம்களை பத்தி அல்லாஹால சொல்லும் போது எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து எல்லா நிலையிலும் அல்லாஹவ அஞ்சு நினைப்பா அஞ்சு இருப்பாங்க அது எந்த நிலையாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு சோதனை வரக்கூடிய காலமாக இருந்தாலும் சரி அல்லது அல்லாஹு மகானத்தால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அப்ப வந்து அல்லாஹவ எப்போதும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா நன்றி உள்ளவர்களாக இருப்பாங்க அப்ப சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹால பலவிதமான சிறப்புகளை வச்சிருக்கிறான் அப்ப பின் அபி கசீர் ரஹ்மஹுல்லா அவங்க சொல்றாங்க சொர்க்கவாசிகள்ல ஒருவருக்கு ஒரு உணவு தட்டு வழங்கப்படும் அந்த உணவு தட்டு வழங்கப்பட்டு அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி தானே எங்களுக்கு முன்னாடி வழங்கப்பட்டுச்சு இதே போலதான் எங்களுக்கு முன்னாடி எங்களுக்கு எங்களுக்கு முன்னாடி வழங்கப்பட்டதை தானே இது இருக்குது என்பதாக அவங்க சொல்லுவாங்க அப்ப அபிசல்லா அலிஸ்லம் சொல்லி காட்டினாங்க அந்த தட்டுல இருக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான் நிறம் ஒண்ணுதான் பழங்கள் ஒண்ணுதான் ஆனா சுவைகள் ஒவ்வொரு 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 தடவையும் கொடுக்கும் போது அதனுடைய சுவைகள் டேஸ்ட் என்ன பண்ணிட்டு இருக்கும் மாறிக்கொண்டே இருக்கும் இது அல்லாஹ் அல்லாஹ் சுகானால சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அருக்குடையாக இருக்கு ஆனா நாங்க இன்னைக்கு பார்க்கணும் உலகத்துல ஒரே மாதிரியான பழங்கள் ஆரஞ்சாக இருக்கட்டும் ஆப்பிளாக இருக்கட்டும் ஏன்னா என்ன எல்லா சுவையும் ஒரே சுவைதான் ஆப்பிள் எடுத்துக்கொண்டா அதுவும் ஒரு சுவை ஆரஞ்சு எடுத்துக்கொண்டா அதனுடைய சுவை ஒரே சுவை ஆனால் அல்லாஹ் சுகானகத்தாலா நாளைய தியாமத்துறையினாலே சொர்க்கவாசிகளுக்காக அல்லாஹ் பல பலவிதமான ஞாமத்துக்களை கொடுத்த கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் அதுல இந்த பழங்களை பத்தி சொல்லும் போது மின்குள்ளி சமராத் ஒவ்வொரு பழமும் இருக்குது அதனுடைய நிறங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும் அதைத்தான் அவங்க சொர்க்கவாசிகள் கேட்கறாங்க எங்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதை போலதான் இருக்குது என்பதாக சொல்லும் போது ஆனா கொடுக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான் ஆனா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல அதனுடைய சுவைகள் இருக்குது அது மாறக்கூடியதாக இருக்குது இது இதே தான் இவனு ஜரீர் ரஹிமகுல்லா அவங்க சொல்றாங்க அது நிறத்திலையும் சரி தோற்றத்திலையும் சரி அது ஒரே மாதிரியாக இருக்கும் ஆனா சுவையில இருக்குத பலதரப்பட்ட இந்த உலகத்துடைய சுவைக்கு அது நிகராக ஆகாது நாளைக்கு சொர்க்கத்துல கொடுக்கக்கூடிய கனிகள் இருக்குது அது அது உலகத்துக்கு ஒரு பெர்சென்டேஜ் கூட என்ன ஆகாது சரி சமமாக ஆகாது என்பதாக இவனு ஜரீர்மகுல்லா அவங்க சொல்றாங்க அதே போல இவனு அப்பாசரதுல்ல அவன் சொல்றாங்க சொர்க்கத்துல எந்த பொருளும் இந்த உலகத்திற்கு இந்த உலகத்துடைய பொருளுக்கு ஈடாக ஆகாது என்பதாகவும் இவன் அப்பாஸ் ரதி அல்லாஹாலும் அவங்களும் மிகப்பெரிய ஒரு முஃபஸிர் அவங்க என்ன பண்றாங்க இந்த மாதிரி ஒரு விவாயத்தை அறிவிக்கிறாங்க அதே போல அல்லாஹ் சுபஹான ஒரு விஷயத்தையும் சொல்றான் அவங்களுக்கு உலகம் முத்தா அதாவது அவங்களுக்கு பரிசுத்தமான துணைவியார் அங்க என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க அவங்களோட இருப்பாங்க மனைவி அங்க கிடைப்பாங்க என்பதாக நபிசல் அல்லாஹ் சுபான குறிப்பிடுகின்றான் இங்க உள்ள மனைவி மாதிரி அல்லாம இங்க உள்ள மனைவி மாறிகளும் இருப்பாங்க அவங்கதான் சொர்க்கத்துல தன்னுடைய கணவர் மாடலுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க ஆனா இங்க உள்ள நம்ம உடல் உடலுடைய சுத்தங்கள் உடையுடைய சுத்தங்கள் இருக்கும் இருக்கக்கூடிய சமயத்துல ஆனா அங்க அங்க பார்த்தவங்க சொன்னா எந்த ஒரு உடல் உள்ள உடல் ரீதியான நஜீசுகளோ எந்த ஒண்ணுமே இருக்காது அவங்க வந்து எல்லா விதமான விஷயங்களை விட்டும் அப்புறப்படுத்தியவர்களாகும் அதாவது சிறுநீர் சளி எச்சி போன்ற பலவிதமான நஜீஸ்களை விட்டு அவங்க நீங்கியவர்களாக மிகப்பெரிய ஒரு சுத்தம் உள்ளவர்களாக அதைத்தான் அல்லாம தாலா சொல்றாங்க முத்தம் மிக பரிசுத்தமானவர்களாக அவங்க இருப்பாங்க என்பதாக சொல்றாங்க நபி சொல்லல்லா அலிசல்லாம் அவங்களும் இதுக்கு விளக்கம் அளிச்சாங்க என்னன்னு சொன்னா அவங்க இந்த மாதிரி மலம் ஜலம் அதே போல சளி எச்சில் ஆகியவற்றிலிருந்து அவங்க நீங்கியவர்களாக மிகப்பெரிய ஒரு பரிசுத்தமான அவங்க வந்து இருப்பாங்க என்பதாக அபு சாயிது ரவி நபி சொல்லுல்லா அலிசல்லாம் அவர்களிடத்துல இருந்து அவர்களிடத்துல இருந்து விளக்கம் அளித்ததாக சொல்றாங்க அதே போல அவங்க அந்த சொர்க்கத்துல எப்படி இருப்பாங்க அங்க அவங்களுக்கு மவுத் என்பது வராது அது நரகவாசியாக இருந்தாலும் சரி அது சொர்க்கவாசியாக இருந்தாலும் சரி அல்லாஹால அந்த அந்த ஆயத்துடைய கடைசியில சொல்றான் அவங்க அந்த சொர்க்கத்துல நிரந்தரமானவர்களாக இருப்பாங்க மவுத் என்பதே கிடையாது அல்லாஹால மவுத்துக்கே மௌத்த கொடுத்துருவோம் மௌத்துக்கே மௌத்துக்கு ஒரு ரூபத்தை கொடுத்து அல்லாஹால மௌத்தே மௌத்தாக்கிடுவான் அங்க யாருக்குமே எந்த ஒரு மௌத் என்பதே வராது என்பதாக அல்லாஹால சொல்றான் ஆஹா நாங்க இந்த சொருக்கத்தை அடையணும்னு சொன்னா நாங்க இந்த உலகத்துல கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு பல சோதனைகளை நாங்க தாண்டி வர வேண்டியது இருக்கு எப்ப நாங்க விளங்கணும் அல்லாஹ் எனக்கு சோதனை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பிறகு எனக்கு ஒரு லேசை கொடுக்க போறான் இந்த மாதிரி ஈஸ்வரம் அல்லாஹ் சுஹான குரான்ல சொல்லும் போது சொல்றான் ஒரு கஷ்டத்தை நான் ஒரு அடியானுக்கு கொடுத்தேன் என்று சொன்னா அதற்கு பிறகு அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு லேசை கொடுக்கறதாக வாக்குறுதி அளிக்கிறோம் ஆஹா கண்ணியமான பிறர்களை சகோதரர் நாங்க விளங்க வேணும் அல்லாஹ கொடுத்த இந்த சோதனைகள் வருது அப்படின்னு சொன்னா நாங்க புரிஞ்சு கொள்ளணும் அதுதான் அல்லாஹால பின்னாடி வரக்கூடிய ஆயத்துக்கள்ல சொல்றான் யா ஐயோ அல்லதீன் ஆமனும் இமான் கொண்ட விசுவாசிகளை இஸ்த ஐயனும் அல்லாஹிடத்துல நீங்க உதவி மிஸ் சப்ரி பிஸ்வபரி வசலா பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்க உதவி தருங்க என்பதாக சொல்றோம் நீங்க நாங்க பொறுமையாக இருக்கிறது எங்களுடைய தொழுகை அல்லாஹுக்கு பொருந்தியதாகவும் இருக்கிறது இல்லை நீங்க நாங்க தொழுகிறோம் நோன்பு வைக்கிறோம் ஜக்காத்து கொடுக்குறோம் இதெல்லாம் ஏன்னு சொன்னா அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கணும் என்பதாக நாங்க நீயத்து வச்சு செஞ்சோன்னு சொன்னா அல்லா இதற்கு கூலி கொடுக்குறோம் ஆனா எங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது நான் ஒரு பெரிய செல்வந்தன் நான் எல்லாரும் கொடை கொடுப்பேன் எல்லாத்தையும் நான் செய்வேன் எல்லாம் என்றதான் இருக்குது என்பதாக பெருமை அடைச்சு கொண்டிருந்த அல்லாஹ் உடனே அதை சுக்குநூறாக ஆக்கணும் பாதுகாக்கணும் அல்லாஹ் எதை நாங்க எங்களுக்கு கொடுத்தானோ அதை நாங்க முழுமையாக செலவழிக்கக்கூடியவர்களாக இருக்கணும் அதே போல நாங்க உதவியை கேட்கணும்னு சொன்னா அல்லாஹத்துல முழுமையாக உதவி கேட்கணும் சும்மா ஒரு வாட்டி கேட்டோம் ரெண்டு வாட்டி கேட்டோம் அல்லாஹ் எனக்கு தரலையே பல நபிமார்கள் என்ன செஞ்சாங்க தாவத்து கொடுத்தாங்க நூஹலை அவங்க தன்னுடைய சமுதாயத்துக்கு அழைப்பு கொடுத்தாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் கொடுத்தாங்க அவங்க வந்து சடைவடையல அல்லாஹோடயத்துல நிராசரியல அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் கொடுத்தும் அவங்க எண்பது சொச்ச மக்கள் தான் ஈவான் கொண்டாங்க அப்ப அவங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும் அவங்க எவ்வளவு சபுரோட இருந்தாங்க பொறுமையோட இருந்தாங்க அல்லாஹ் உதவிய நாடியவர்களாக இருந்தாங்க அது எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி அல்லாஹ் நம்மளுக்கு பெருப்படுத்துறான் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சைர் தால வச்சிருக்கிறோம் அது இம்மையிலயும் வச்சிருப்பான் அல்லாஹ் நாடினால அவர் தியாமத்தினால அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவனாகவும் இருப்பான் அகன்யமான பெரியவர்களே சகோதரர்களே நாங்க இந்த ஒரு விஷயத்தை விளங்கணும் அல்லாஹ் எங்களுக்கு சோதனை கொடுத்துட்டாங்க அதுல நாங்க நிராசரிஞ்சிடக்கூடாது அல்லாஹத்துல கேட்பதை விட்டு நாங்க வந்து அடைஞ்சிட்டோம்னு சொன்னா நாங்க எங்களை விட மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளி யாரும் இந்த உலகத்துல இருக்க முடியாது அல்லாஹால அடுத்த ஆயத்துகள்ல சொல்றான் மக்களை மக்களை பார்த்து அல்லாஹத்தாலா சொல்றான் நீங்க அல்லாஹ் எவ்வாறு நிராகரிக்கிறீங்க அல்லாஹா அவளை படைச்சான் அல்லாதான் அவளை மூத்தாக்குறான் அல்லாஹா மறுபடியும் உங்களை திருப்பி எழுப்பக்கூடியவனாக இருக்கின்றான் நீங்க அல்லாஹின் பக்கம் திருப்பி போகக்கூடியதாக இருக்கிறீங்க அப்படிப்பட்ட அல்லாஹ் நீங்க எப்ப எவ்வாறு நீங்க நிராகரிப்பீங்க என்பதாக அல்லாஹாலா மக்களை பார்த்து அல்லாஹவே கேட்கணும் மொத்தம் அல்லாஹு மனிதர்களை இரண்டு வகை இரண்டு இரண்டு தடவை என்ன பண்ணுறா மௌத்தாக்கும் அதே போல இரண்டு தடவை உயிர் முதலாவதாக இவன அப்பாஸ் அல்லாஹு தாலா சொல்றாங்க நீங்க உயிரற்றவர்களாக இருந்தீங்க எப்படி அப்படின்னு சொன்னா உங்கள் பெற்றோர்களுடைய முதுகு தண்டுல நீங்க உயிரற்றவர்களாக அந்த முதுகு தண்டுக்கு என்னது உயிருக்கே இருக்குது ஆனா அந்த முதுகு தண்டுக்குன்னு தனியா ஒரு உயிர் என்பதே கிடையாது அந்த முதுகு தண்டுக்கு உயிர் என்பது கிடையாது அல்லாஹால சொல்லும் போது இவன் அப்பாஸ்ரதி அவங்க இதுக்கு விளக்கம் அளிக்கிறாங்க முதல்ல நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னா முதுகு தண்டாக இருந்தீங்க எந்த ஒரு பொருளுமே இல்லாத ஒரு அற்ப ஒரு இதாக இருந்தீங்க அதற்கு பிறகு தாலா உங்களுக்கு உயிர் ஊட்டினான் பிறகு உங்களுக்கு உயிரை அல்லாஹாலா கொடுத்தான் அதன்படி நீங்க அல்லாஹ நம்புனீங்க சில பேர் அல்லாஹ நிராகரிச்சாங்க அல்லாஹத்தாலா இவ்வாறாக இரண்டாவது தடவை அப்புறம் அல்லாஹாலும் உங்களை செய்கிறான் நீங்க பிறகு கபூரஸ்தானுக்கு அனுப்பப்படுறீங்க பிறகு அல்லா சுபஹானுக்கும் நாடு ஷியாமத்துறை நாளிலே அல்லா சுபான அனைத்து ஆதமலை இருந்து ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ எல்லா மனிதர்களையும் எல்லா ஜின்களையும் எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் தலா பிறகு உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய நாக இருக்கின்றான் இதைத்தான் சொல்றாங்க இன்னைக்கு ரெண்டு தடவை உயிர் கொடுத்து ரெண்டு தடவை உயிர் எழுப்பக்கூடிய நாக அல்லாஹ் இருக்கின்றான் அது தான் அல்லாஹத்தால குர்வான்லேன்னு சொல்கிறான் ஒப்பன அமத்தன் ஸ்நெத்தை நீ வ ஹையேத்தனஸ் நெத்தைனி ஃபா எங்களை இரவ எங்களை நீ இரண்டு முறை நீ வந்து எங்களை இறக்க செய்தா எங்களுக்கு மரணத்தை கொடுத்த அதே போல் இரண்டு முறை எங்களுக்கு உயிரையும் கொடுத்தா என்பதாக சில மக்கள் சொல்றா என்பதா நாங்க இந்த வசனத்தை அப்பாஸ் ரவிமா இன்னொரு இடத்துல சொல்லும் போது சொல்லுவாங்க அல்லாஹ் உங்களை படைப்பதற்கு முன்பதாக நீங்க என்னவாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல சொன்னாங்க முதுகு தண்டாக இருந்தீங்க இந்த இடத்துல சொல்றான் அஹ் இபுன் அப்பா சரதி அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க மண்ணாக இருந்தீங்க என்பதாகும் எந்த ஒரு மண்ணுக்கு எந்த ஒரு உயிரும் இல்லை ஒரு சாதாரண ஒரு மண்ணாக இருந்தீங்க ஒரு இந்திரியமாக இருந்தீங்க அப்படிப்பட்ட ஒரு இறந்த ஒரு இடத்திலிருந்து அல்லாஹத்தாலா உங்களுக்கு ஒரு பிறப்பு என்பதை ஒரு உயிரை கொடுத்தான் கண்ணியமான பெரியவர்களே சகோதரர்களே இவ்வாறாக தாசகங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு மௌத்தான அதாவது மௌத்தானதுக்கு அப்புறம் நாங்க உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்பதாக நமிசல் அருணத்துல பத்தி ஏராளமாக கேட்டாங்க ஆனா அல்லாஹாலா அவங்களுக்கு பதிலளி கொடுத்தான் அவங்க என்ன கேட்கிறாங்க இதா இன்னால நாங்க மறுபடி மண்ணோடு மண்ணாக உக்கி எங்களுடைய எலும்பெல்லாம் ஆனதற்கு பிறகும் நாங்க வந்து மறுபடி எழுப்பப்படுவோமா என்பதாக அவங்க கேட்கிறாங்க என்பதாக நபிசல்லாலே சொல்லுமா அவங்க அவங்க இடத்துல அல்லாஹு இந்த மாதிரி சொல்றான் குரானுடைய வசனத்து அல்லாஹால சொல்றான் ஆக கண்ணியமான பெரியவர்களே சகோதரர்களே நாங்க விளங்கணும் அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறான் அந்த வாழ்க்கை இருக்குது அதான் நிரந்தரமான வாழ்க்கை இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குது இது வந்து சாதாரண ஒரு அற்புமான வாழ்க்கை இந்த உலகத்துடைய வாழ்க்கையை வச்சு ஏமாந்துடக் கூடாது இங்க உள்ள எல்லா விஷயங்களையும் நாங்க எடுத்துக்கொண்டு இதுதான் எங்களுக்கு அசலான வாழ்க்கை என்று யார் நம்புறாரோ எல்லா பாதுகாக்கணும் அவர் இம்மையிலே நஷ்ட வழியாக இருக்கிறாரு நாளைக்கு ஆசுரத்திலையும் அல்லாஹுரத்தில் அவர் என்ன பதில் சொல்வார் என்பதாக உமக்கு தெரியாது ஆக கண்ணியமான பெரியவர்களே சகோதரர்களே அல்லாஹால ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றலையும் கொடுத்திருக்கிறோம் அல்லாஹாலா இந்த உலகத்துல படைத்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஆள்களுக்கும் பல பலவிதமான ஆற்றல்களை கொடுத்திருக்கிறோம் அந்த ஆற்றல்களை வச்சு நாங்க அல்லாஹ எப்படி அடையணும் என்பதாக நாங்க முயற்சிக்கணும் இன்னைக்கு பல விதமான சிந்தனைகள்ல பலவிதமான துறைகள்ல பல விஷயங்கள் ஆராயிராங்க ஆனா நாங்க எதற்காக இன்னைக்கு உலகத்துக்கு வந்தோம் அல்லாஹ் என்னை எதற்கு படைச்சான் நாங்க படைச்ச அல்லாஹ் என்ன படைச்ச நோக்கம் தான் என்ன அந்த நோக்கத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் நாங்க செஞ்சு கொண்டு இருக்கோம் வந்த நோக்கத்தை விட்டுட்டு அல்லாஹ் படைச்ச நோக்கம் என்ன அல்லாஹ் அதையும் ஜின்னா ஜின்னின்சு இல்லாலி ஆகுதூன் அல்லாஹ் இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்த ஒரே ஒரு நோக்கம் என்ன வணங்குவதற்காக வேண்டிய தவிர வேற எதற்கும் படைக்கலை ஆனா நாங்க அல்லாஹ எப்படி வணங்குறோம் வணங்கணுமோ அப்படி வணங்காம அல்லாஹ எப்படி விபாதை செய்யணுமோ அப்படி விபாதை செய்யாம என்னுடைய வாழ்க்கையை நாங்க மனோ இச்சையை போல கழிச்சு கொண்டிருக்கோம் அப்ப காசிரும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம் பிறர்களே சகோதரர்களே நாங்க முழுமையாக அல்லாஹுவை அஞ்சிவர்களா இந்த உலகத்துல சொன்னா அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு கூலிகளை அல்லாஹால அடுத்த வசனத்துல சொல்றான் மனிதனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்துல பூமியில படைச்ச எல்லாம் யாருக்குன்னு சொன்னா மனிதனுக்கு தான் அல்லாஹாலா இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான் சொன்னா அது மனிதனுக்கு மாத்திரம் தயாரி வேற யாருக்கும் அல்லாஹ் அல்லாஹாலா ஒரு கனிகளை படைச்சிருக்கலான்னு சொன்னா அது மனிதனுடைய தேவைக்காக வேண்டி அல்லாஹாலா மற்ற மரங்களை படைச்சிருக்கிறான்னு சொன்னா அது மனிதர்களுக்காக வேண்டி அல்லாஹாலா படைச்சிருக்கிறான் அல்லாஹாலா மனிதனுக்கு மாத்திரம் அல்லாம வேற யாருக்கும் படைக்கலன்னு சொல்றோம் அதுதான் அல்லாஹால சொல்லும் உங்களுக்கு தான் நான் படைச்சேன் உங்களுக்கு படைச்சு நீங்க அதை அனுபவிச்சுட்டு போறதுக்கு நான் உங்களை படைக்கலை படைச்சு நீங்க அதை அனுபவிச்சு அல்லாஹுக்கும் நீங்க நன்றி செலுத்துறீங்களா என்பதை பார்க்கறதுக்காக ஒரு சோதனை கூட தான் இது இதை அனுபவிச்சுட்டு போறதுக்குள்ள ஒரு இடம் இல்லை அல்லாஹால எல்லா விதமான படைப்புகளையும் படைத்திருந்தாலும் சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹாலா இந்த மனித ச மனித சமுதாயத்தை படைச்சிருக்கிறோம் அதே போல இந்த மனித சமுதாயத்துக்கு தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறோம் இந்த ஆடு மாடாக இருந்தாலும் சரி இறைச்சிகள் சாப்பிடுறோம் மற்ற விஷயங்கள் ஆடை உடுத்துறோம் எல்லாம் தாலா எல்லாம் இந்த மனிதர்களுக்கு கொடுத்த ஒரு நியமச்சு இதெல்லாம் படைச்ச நோக்கம் இந்த மனிதனுக்கு தான் மனிதன் எதற்காக படைத்தான் என்று சொன்னால் அல்லாஹுக்காக அல்லாஹை வணங்க வேண்டும் அல்லாஹை தியானிக்க வேண்டும் அல்லாஹிடத்துல இஸ்தி செய்ய வேண்டும் அல்லாஹிடத்துல தன்னுடைய தேவைகளை கேட்க வேண்டும் இன்னைக்கு நாங்க அல்லாஹிடத்துல தேவையை கேட்கிறோமா என்று சொன்னா கிடையாது இன்னைக்கு நாங்க என்ன பண்றோம் ஒரு தேவை ஏற்பட்டுன்னு சொன்னா இன்னொரு மகளுக்கூடத்துல இன்னொரு தான் கேட்கிறோம் இன்னொரு ஆட்ட தான் கேட்கிறோம் அவரை படைச்சதும் அல்லாதான் எங்களை படைச்சதும் அல்லாதான் உலகத்துல எல்லா மனிதர்களை படைச்சதும் அல்லாதான் ஆனா படைச்ச ரப்படத்துல கேக்குறதை விட்டுட்டு நாங்க ஒரு மகளூ இன்னொரு மகளோர் இன்னொரு தேவையும் பூர்த்தியாகும் இந்த உலகத்துல தேவை பூர்த்தி ஆயிரும் சேலத்துல பூர்த்தியும் ஆகாது ஆனால் நாங்க எப்ப அல்லாஹத்துல ஓர்மையாக முழுமையாக உட்கார்ந்து அல்லாஹத்துல துவா அல்லாஹ் அல்லாஹாலா அவருடைய கையை வெறுங்கையாக அனுப்ப மாட்டோம் கண்ணியமான பெரியோர்களே சகோதரர்களே நாங்க எங்களுடைய துவாக்கள் அல்லாஹத்துல எங்களுடைய தேவைகளை அல்லாஹத்துல கேட்டு பெறக்கூடியவர்களாக ஆக வேண்டும் அல்லாஹாலா இதே தான் சொல்றான் சில விஷயங்கள்ல சில இடத்துல கருத்து வேறுபாடு வருது அல்லாஹால முதல்ல வானத்தை படைச்சானா அல்லது பூமியை படைச்சானா என்பதா அல்லாஹாலா ஆனா சில முஃபஸிர்கள் சொல்றாங்க அல்லாஹாலா பூமியை தான் படைச்சான் ஏன்டா அல்லாஹ் குரான்ல சொல்லும் போது முதல்ல என்னத்த சொல்றான் அப்படின்னு சொன்னாக்கும் இந்த பூமி என்பதாகத்தால அல்லா குறிப்பிடுகின்றான் இந்த பூமியில உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையும் உங்களுக்காக தான் படைச்சேன் என்பதாக அப்ப அல்லாஹ் தாலா முதல்ல பூமியை தான் படைச்சான் அதை படைச்சுதான் அதுக்கப்புறம் வானத்தை படைச்சா என்பதாக விளக்கங்கள் கொடுக்கறாங்க கண்ணியமான பெரியவர்களே சகோதரர்களே அல்லா சுபானா நமக்கு கொடுத்த நியாமத்துக்களை நாங்க அனுபவிச்சு அதற்கு தாலாவுக்கு நாங்க அதிகம் அதிகமா நன்றிகளை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா சொல்றான் ஆதம் அலி சலாத் அவருடைய சம்பவத்தை சொல்றான் மலக்குமார்கள் அல்லாஹ் அல்லா சுபானா சொல்றான் நான் வந்து இந்த பூமியில ஒரு பிரதிநிதிய உண்டாக்க போறேன் ஒரு பிரதிநிதியை நான் படைக்க போறேன் என்பதாக மலக்கு மரத்துல சொல்றோம் அப்ப உடனே சொல்றாங்க மலக்குமார்கள் இந்த உலகத்துல குழப்பங்கள் கூச்சங்கள் போடக்கூடிய அதிகம் ரத்தங்களை சிங்கக்கூடிய ஒரு மனிதன் யானை படைக்க போறான் என்பதாக அல்லாஹால மலக்குமார்கள் கேட்டாங்க ஏன் உங்களை மலக்குமார்கள் எந்த ஒரு வழிபாட்டையும் மலக்குமார்கள் கேக்குறாங்க அப்ப அல்லா சுபான சொல்றான் கால இன்னி அலமு மாலாச்ச அலமு நீங்க எது எல்லாம் அறியாம இருக்கிறீங்களோ அதையெல்லாம் நான் அறிஞ்சவன் எனக்கு தெரியும் யார என்ன செய்யணும் என்பதாக எனக்கு தெரியும் என்பதான் அல்லாஹாலா திருப்பி அல்லாஹ் அல்லாஹாலா சொல்றான் அப்ப இங்க விளங்கணும் மலக்குமாரி எப்படி தெரியும் அதாவது அவங்க வந்து உலகத்துல வந்து கூச்சல் குழப்பங்கள் செய்வாங்க ரத்தங்களை சிந்துவாங்க என்பதாக அவங்களுக்கு எப்படி தெரியும் என்பதாக நம்மளுக்கு கேள்வி வரலாம் அப்ப இங்க ஒரு தெளிவை சொல்றாங்க மனித இயல்பை வந்து என்ன செய்யறாங்க மனித இயல்பை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அவங்க வந்து இருக்கிறாங்க மனிதர்கள் இப்படிதான் இருப்பாங்க இதற்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஜின்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க அவங்க அதிகமான குழப்பங்களை செஞ்சாங்க அப்ப அதே போலதான் இவங்களும் இருப்பாங்க என்பதாக அவங்க கருத்துல கொண்டு அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க இந்த மாதிரி குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு மனிதரே நீ படைக்க போற என்பதாக ஆனா நபிசல்லாஹும் அழகிய செல்லும் அவங்க இதையும் எல்லாம் சுபானோகத்தான் நபிசல்வாஹ செல்லம் அவர்கள் மூலியமாக விலக்கியிருந்தோம் ஆகா நாங்க விளங்கணும் அல்லாஹாலா நம்மள மலக்குமாரிக்கும் விளங்கியிருந்தாங்க இவங்க என்ன பண்ணுவாங்க வந்து கூச்சல் குழப்பங்கள் செய்வாங்க அதே போல ரத்தங்கள் சிந்துவாங்க பலவிதமான குழப்பங்கள் ஈடுபடுவாங்க என்பதாக அவங்க மலக்குமார்கள் விளங்கியிருந்தாங்க ஆனா அல்லாஹ் சுபஹான ஹோத்தாலா தாலா அது ஆதமரஸ் எல்லாம் அவங்கள படைச்சான் தன்னுடைய கையால படைச்சி தன்னுடைய ரூஹ ஊதினா ஊதிட்டு அல்லாஹ் சுபான ஹோத்தாலா எல்லா விதமான பெயர்களையும் அல்லாஹாலா கற்றுக் கொடுத்தான்

அவர்களுடைய வழித்தோன்றர்கள் யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவருடைய அனைத்து பேர்களையும் அல்லாஹாலா கற்றுக் கொடுத்தான் என்பதாக இப்போ அப்பாஸ்ரதி அல்லாஹாலுமாவும் விளக்கம் அளிக்கிறாங்க அதே போல ஒவ்வொரு பிராணிகளுடைய பேரையும் அதே போல இது ஒட்டகம் இது ஆடு இது மாடு இது குதிரை என்பதாக அல்லாஹாலா ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹாலா சொல்லிக் கொடுத்தான் என்பதாக இப்பாஸ்ரதி அல்லாஹாலுமாவும் விளக்கம் அளிக்கிறாங்க என்பதாக இப்போல்ல அவங்க சொல்றாங்க அதே போல இந்த தொடர் இருக்குமா குல்லஹா அல்லாஹாலா எல்லா படைப்பினும் அதான் அல்லாஹாலா ஆதம் அலிஸ்லாம் எல்லா படைப்பினுடைய பேர்களையும் கற்றுக் கொடுத்தான் என்ற இந்த தொடருக்கு இருக்கு அஹ் நாங்க வச்சிருக்கிறோம்ல இன்னைக்கு இதான் ஆடு இதான் மாடு அப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் அல்லாஹால சொல்லி இவ்வாறாக இதுதான் வானம் இதுதான் பூமி இதான் கடல் இதான் கழுதை இதான் குதிரை என்பதாக அல்லாஹாலா எல்லா விதமான படைப்பினங்களையும் அல்லாஹால அது அஹ் நபி ஆதம் அலிஸ்லாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான் அதே போல முஜாஹிர் ரஹிமஹுல்லா அவங்களும் சொல்றாங்க எல்லா பிராணிகளுடைய பறவைகளுடைய பெயர்களையும் தாலா எல்லா விஷயங்களையும் நுணுக்கமான எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணா நபி ஆதம் அலி சலா துசல்லாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான் இத கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகு தாலா மலக்குமாரில பத்தி சொல்றான் இத எங்களுக்கு எனக்கு நீங்க அறிவிங்கள நான் ஆதம் அலிஸ்லாம் அவர்களுக்கு கொடுத்த எல்லா விஷயத்தையும் நீங்க எனக்கு சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் சுபானா அஹு தாலா மலக்குமார்களை பத்தி சொல்றான் அதுக்கப்புறம் அந்த ஆயத்துடைய தொடர்ச்சியில அல்லாஹ் தாலா கடைசியாக சொல்றான் இனி அலமுமா அலாத்த அல முன் இன்னை கணிச்சலா அலிமுல் ஹக்கீம் நபி மலக்குமார்கள் சொல்றாங்க நபியே அஹ் சல்லல்லா அல்லாஹ அல்லாஹ் பாத்த சொல்றாங்க மலக்குமார்கள் நீயே எல்லாத்தையும் மிக அறிந்தவனாக எல்லாத்தையும் நுணுக்கமானவனாக எல்லாத்தையும் அறிந்து நுணுக்கமாக செய்யக்கூடியனாக இருக்கிறா என்பதாக அல்லாஹு தாலாவை பத்தி மலக்குமார்கள் சொல்றான் ஆனா அஹுவத்தாலா ஹவ்வா அலி சலாத் அல்லாஹ் அல்லாஹால அனுப்புறோம் இவங்க தூங்கி கொண்டிருக்கிறாங்க ஆதம் அலி சலாத் வசலாம் அவங்க தூங்கி கொண்டிருக்கிறாங்க அவங்களுடைய தலைப்புறமாக வந்து அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க ஹவ்வா அலிசலாம் அதையும் அல்லாஹால சொல்றான் ரெண்டு பேரையும் ஓ ஆதமே நீங்க வசிங்க இந்த சொர்க்கத்துல நீங்களும் அந்த உஜுக்கல் ஜன்னா இந்த சொர்க்கத்துல உங்களுடைய மனைவி நீங்களும் ரெண்டு பேரும் வசிங்க என்பதாக அல்லாஹ் தாலா சொல்றான் அதே போல நீங்க எங்க வேண்டாலும் செல்லுங்க இந்த சொர்க்கத்துல நீங்க நீங்க விரும்பி இடத்துக்கு எல்லாம் செல்லுங்க ஆனா நீங்க வல அத்தி ஹிஷரா இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்க இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்க என்பதாக அல்லாஹ் தாலா கட்டளையை பிறப்பித்தான் அந்த மரம் என்ன என்பதாக அதையும் சொல்றாங்க அது வந்து ஒரு கோதுமை பயிர் உள்ள மரம் என்பதாக சொல்றாங்க சில பேர் திராட்சை கொடி என்பதாக சொல்றாங்க இவ்வாறாக அப்ப ஷைத்தான் அவன் சொர்க்கத்தை விட வெளியேற்றப்பட்டு விட்டான் அது மாதிரி அவங்களும் ஹவாலிஸ் எல்லாம் அவங்க மட்டும் இருக்கிறாங்க இப்ப இவங்களை வழிகெடுக்கணும் எப்படியாச்சும் இவங்களை வழிகெடுத்து இவங்களை வந்து ஒரு அல்லாஹ் அல்லாஹ் விட்டு தூரமாக்கணும் என்பதாக நினைச்சு ஷைத்தா என்ன பண்றான்னு சொன்னா ஒரு பாம்புடைய ரூபத்துல பாம்புடைய ஒரு ரூபத்துல என்ன பண்றான்னு சொன்னா ஆஹ் உள்ளக்க பாம்புடைய வயிற்றுக்குள்ள நுழைஞ்சி அவன் என்ன பண்றான்னு சொன்னா சொர்க்கத்துக்குள்ள நுழைறான் என்பதாக அவங்க பசிரீன்கள் சொல்றான் நுழைஞ்சு என்ன பண்றாங்க சொன்னா அல்லாஹாலாவுடைய கட்டளைகளை இஸ்லாம் அவங்க பின்பற்றிக் இருக்கிற சமயத்துல அவன் வந்து சொல்றான் இந்த மாதிரி இந்த மரத்துல ஏன்னு சொன்னா அல்லாஹ் நெருங்க நெருங்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கின்றான் ஏண்டா உனக்கு வந்து பல விதப்பட்ட அந்தஸ்து அல்லாஹ் அப்படிங்கிறது பல விதமான குழப்பங்களை ஊசலாட்டணங்களை அவன் ஆதம் அதிசலாத்து சொல்லாம் அவர்களுடைய உள்ளத்துல போட்டு அவர்களை நிலை குலைய செய்கிறான் கண்ணியமான பெரியவர்களே சகோதரர்களே அவன் அல்லாஹத்துல சவால் விட்டது என்னன்னு சொன்னா கியாமத் நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவர்களுக்கு நான் வழி கொடுப்பேன் ஒவ்வொருவரையும் நான் நரகவாதியாக ஆக்குவேன் என்பதாக சவால் விட்டு வந்தான் அவரு அவனுக்கு சவால் விடணும் நான் ஒவ்வொருவரும் சொர்க்கவாசிகளாக ஆக வேண்டும் அல்லாஹுடைய தொடர்போடு இருக்கணும் என்பதாக நாங்க நினைச்சோன்னு சொன்னா அல்லாஹ் சுஹானமத்தால நாளைக்கு கியாமத்துறை நாளில் சொர்க்கத்துல பல விதமான அந்தஸ்துகளை வச்சிருக்கிறான் சொர்க்கத்துறை சாதாரண ஒரு ஆளுடைய அந்தஸ்து என்னன்னு சொன்னா ஒரு சாதாரண கடைசி நபருடைய கடைசி அந்தஸ்து உள்ளவருடைய நன்மை என்னன்னு சொன்னா அந்தஸ்து என்னன்னு சொன்னா அல்லாஹ் சுஹான வானம் பூமிக்கு இடைப்பட்ட தூரம் எவ்வளவு விஷயங்கள் இருக்குதோ அத்துணையும் அவருக்கு கொடுக்குறோம் யாருக்குங்க யாரு யாரு அந்தஸ்து கடைசியா இருக்கிறாங்களோ சொர்க்கத்துடைய அந்தஸ்திலே கடைசி அந்தஸ்து யார் இருக்குதோ அவருக்கு அல்லாஹ் வாகனத்தாலா இந்த சொர்க்கத்துக்கும் பூமிக்கும் இடையில இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையில எவ்வளவு அந்தஸ்து இருக்குமோ எவ்வளவு இடைப்பட்ட தூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு அல்லாஹத்தாலா ஒரு மனிதனுக்கு கொடுக்குறோம் ஒரு வானத்துக்கும் இரண்டு வானத்துக்கும் இடைப்பட்ட இட இடங்கள வருஷத்தை சொல்றாங்க ஐநூறு வருஷம் என்பதா சொல்றாங்க நாங்க ஒரு குதிரையில எவ்வளவு எவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு போறோமோ எவ்வளவு வேகமாக பயணம் செஞ்சு போறோமோ அப்ப ஐநூறு வருஷத்தை எங்களால கலக்க முடியாது அப்ப ஒரு வானத்துக்கும் இரண்டாவது வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குது அது ஐநூறு வருஷம் என்பதாக சொல்றான் இவ்வாறாக மூணாவது வானத்துக்கும் நாலாவது வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம் அதே போல நாலாவது வானத்துக்கும் ஐந்தாவது வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம் இவ்வாறாக ஐநூறு வருஷ தொலை தூரம் என்பதாக சொல்றான் அப்போ ஒரு சாதாரண ஒரு கடைசி அந்தஸ்து சொர்க்கவாசுடைய கடைசி அந்தஸ்துடைய இந்த நிலைமை எப்படி அப்படின்னு சொன்னா நாங்க அல்லாஹுக்கு முழுமையாக தட்டுப்பட்டு அவனுடைய எல்லா செயல்களையும் நாங்க செஞ்சு வந்தோம்னு சொன்னா அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய ஒரு சொர்க்கத்தை வச்சிருக்கிறான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்குவானாக எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி முழுமையாக வாழ்ந்து அல்லாஹுடைய முழுமையான திருப்தியை பெறக்கூடியவர்களாக தாலா நம்ம அனைவரையும் மாக்குவானா இல்லமின் வர